வணிகர்களின் கடையடைப்பு போராட்டம் காரணமாக பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
திருநெல்வேலி மாநகர பகுதிகளுக்குள் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி இணைந்து வாகனங்களை, கனரக வாகனங்களை, சரக்கு வாகனங்களை நிறுத்துவதற்கு பேட்டை பகுதியில் புதிய சரக்கு முனையத்தை கட்டியிருக்கிறார்கள். அங்கு கனரக வாகனங்களை நிறுத்துவதற்கான அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டு மாநகர பகுதிகளுக்குள் கனரக வாகனங்கள் வருவதற்கு கட்டுப்பாடுகளை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டுப்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் வணிகர் சங்கங்களின் சார்பில் திருநெல்வேலி டவுன் பகுதியில கடையடைப்பு போராட்டம் என்பது நடத்தப்படுகிறது. நான்கு ரத வீதிகளிலும் கடைகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும், மாநகராட்சி நிர்வாகம் இந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டம், கடையடைப்பு போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய காரணமாக சிறு வணிகர்கள், குறு வணிகர்கள் தொடங்கி சுமை தூக்கும் தொழிலாளர்களும் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருப்பதாக தெரிவித்துள்ள வணிகர்கள் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இந்த உத்தரவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த கடையடைப்பு போராட்டம். இந்த கடையடைப்பு போராட்டத்தினுடைய காரணமாக எப்போதும் பரபரப்பாக இயங்கக்கூடிய திருநெல்வேலி டவுன் பகுதி ஒரு அமைதியான நிலையில காணப்படுகிறது. மிகப்பெரிய அளவிற்கு வர்த்தகமும் இன்றைய தினம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில வணிகர்கள் இந்த போராட்டத்தை இன்றைய தினம் முன்னெடுத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.